Hello friends, welcome to D K lifestyle. நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா பிடி கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். இதை ஒரு வாரம் வரையும் கெட்டு போகாது. ஒரு வாரம் வரையும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நான் சொன்ன மெத்தடோட செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது நான் ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு வந்து நான் பச்சரிசி மாவு எடுத்துக்கினேன். இது வந்து two fifty two fifty M L. இந்த கப்பால் நம்ம வந்து மெஷர்மெண்ட் வந்து நம்ம அளந்துக்கலாம். இதை வந்து நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது அந்த மாவு வந்து கையில் வந்து சூடு படணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம அடுப்பை லோ லோவாக வச்சுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் தொட்டு பார்க்குறேன். மாவு வந்து நல்லா சூடு ஏறி இருக்குது. இதை வந்து கரெக்டான பக்குவம். இது ஒரு பக்கத்தும் நல்லா ஆறட்டும். இப்போது இதுக்கு தேவையான வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணிடலாம். நான் அதே ஒரு கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி வந்து வெள்ளை கரைசல் வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். என்னோடய வெல்லத்தில் வந்து தூசி அதிகமாக இருக்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன். நீங்கள் உங்கள்கிட்ட வந்து நல்ல வெல்லம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வந்து வேறொரு இதில் வந்து ரெண்டு ஏலக்காயும் நான் தட்டி போட்டுக்கிறேன். ஏலக்காய் வந்து அந்த வெல்லத்தோடு சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இதை வந்து வேறொரு பவுலுக்கு நான் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ ஃபில்டர் பண்ணி நான் எடுத்துட்டேன். இது கூடயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அரிசி மாவு வந்து சேர்த்துடலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி மாவை வந்து சூடாக சேர்க்கும்போது அவ்வளோ சீக்கிரமாக கெட்டு போகாது. அதுக்காக தான் மாவு வந்து எல்லா சைடு படுற மாதிரி நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லா சைடு மிக்ஸ் பண்ணணுன்னா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இது அப்படியே ஒரு பக்கமாக ஆறட்டும். மாவு வந்து நல்லா ஆறணும். இப்போது ஒரு கடாயில் வந்து நான் டூ டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் நான் தேங்காவை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த தேங்காயில் வந்து அந்த நெய்யில் அந்த தேங்காய் வந்து நல்லா வந்து வ வதங்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு அந்த நெய்யிலேயே அந்த தேங்காய் வந்து நல்லா வந்து வதக்கி எடுக்கலாம். அப்போ தான் வந்து அந்த தேங்காயோட ஈரப்பதம்லாம் போகும். பாருங்கள், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். நல்லா வந்து அந்த தேங்காவுமே அந்த நெய்யில் வந்து நல்லா வறுபட்டு வரணும்.
இந்த மாதிரி சிறு சிறு துண்டுகளை நம்ம தேங்காவை சேர்த்தோம்னா நம்ம கொழுக்கட்டை சாப்பிடும்போது வாயில் கடிப்படும். அப்போ டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் டூ டீஸ்பூன் அளவுக்கு வந்து கருப்பு எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து பொரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம நெய்யில் வந்து அந்த தேங்காய் தேங்காவையும் நெல்லையும் சேர்த்து வறுக்கும்போது அதாவது கொழுக்கட்டை வந்து ஒரு வாரம் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும். அதாவது தேங்காயோட ஈரப்பதம்லாம் நல்லா இறங்கிரும். அதுக்காக தான் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்தாச்சு. இப்போது இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய மாவில் வந்து சேர்த்து எடுத்துடலாம், போட்டு எடுத்துடலாம். இப்போ மாவில் வந்து சேர்த்துட்டேன். இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த நெய் எல்லா மாவில் வந்து எல்லா பக்கமே படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு எந் எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் வந்து நீங்கள் கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள் நான் இந்த மாதிரி நான் உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு இட்லி கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் நம்ம உருட்டி வச்சுக்க கொழுக்கட்டையை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இப்படி லைட்டாக மாவு எடுத்து அழுத்தம் கொடுத்தாவே நம்ம விரல் உள்ள அச்சு அதில் வந்து படிஞ்சிரும். இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து பிடி கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போது இதை வந்து நம்ம இட்லி சட்டியில் வந்து மாட்டிடலாம். நான் இட்லி குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து தண்ணி வந்து நல்லா கொதி வந்துருச்சு. அதுக்குள்ளேயே நம்ம நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய கொழுக்கட்டையை வந்து சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள் பத்து நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக வந்து கொழுக்கட்டை வந்து வெந்து வந்திருக்கு. இது வந்து நல்லா ஆறட்டும். இப்போ வந்து இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே நான் வேற ஒரு பவுலுக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். பாருங்கள் எந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்து வெந்து வந்திருக்குன்ட்டு. எல்லா கொழுக்கட்டையும் நான் வேற ஒரு பவுலுக்கு நான் மாற்றிட்டேன். பாருங்கள் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக அழகாக வெந்து வந்திருக்குன்ட்டு. இதை இதை வந்து நம்ம ஒரு வாரம் வரையும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இது வந்து நல்லா ஆனதுக்கு அப்புறம் நான் வேற ஒரு பவுலில் வந்து மாற்றி எடுத்துக்கலாம். நல்லா ஏர் டைட்டான கண்டெய்னரில் மூடி வைக்கக்கூடாது. லைட்டாக நம்ம ஒரு பவுலில் எடுத்துகிட்டு அது மேலே ஏதாவது க்ளீனான கிளாத் போட்டு மூடி வச்சுருந்தோம்னா அது ஒரு வாரம் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும். அதே சாஃப்டோடு இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பிச்சு பார்க்குறேன் எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வந்து வந்திருக்குன்ட்டு. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சத்தான பலகாரம் வந்து செஞ்சு கொடுத்தோம்னா ஹெல்த்தும் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.